Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு Balachandran IAS அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.
Haryana மற்றும் jammu kashmir ஆகிய மாநிலங்களுக்கான தேர்தலின் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர்ல ரொம்ப கிளியரான ஒரு வெற்றியை வந்து இந்தியா கூட்டணிக்கு பார்க்க முடிகிறது. ஆனால் Haryana முதல் சுற்றை தவிர்த்து மற்ற எல்லா சுற்றுகள்லையும் குறைந்த வாக்குகளே என்றாலும் கூட பாஜக வந்து அங்க முன்னிலை பெற்றிருக்கிறது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிவுகளை எப்படி பாக்குறீங்க சார்? Haryanaல வந்திருக்கக்கூடிய முடிவுகளை.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யோகேந்திர யாதவ் வந்து சொன்னாரு, Haryanaல எலெக்ஷன் வச்சா காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு. அதுல எல்லாரும் கொஞ்சம் அஷோர்டா இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் சொல்லி முடிச்ச நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீட் தான் கிடைச்சது Haryanaல, பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும். அதுவே வந்து காங்கிரஸை கொஞ்சம் விழிப்புற வைத்திருக்க வேண்டும். ஆனா அப்படி நடக்கல. அவங்க வந்து இந்த ஃபார்மர்ஸ் அஜிடேஷன், இந்த இவங்க நம்முடைய வீராங்கனைகளுக்கு, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இதெல்லாம் மக்கள் மனசுல வந்து பெர்மனன்ட் ஸ்கார் வச்சிருக்கோம், அதுக்கு நமக்கு வந்து பலனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். ஃபீல்டு ஒர்க் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம். பிஜேபியோட எலெக்ஷன் மிஷினரி எப்பயுமே டாப் கியர்ல தான் வச்சிருப்பாங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஒரு தோல்வி அடைந்தால் அந்த தோல்விக்கான காரணங்களை அலசி ஆராய்ந்து அதுல இருந்து எப்படி மீண்டு வருவதுன்னு அதே சிந்தனையா இருப்பாங்க. இவர்கள் நாட்டை ஆள்கிறார்களோ இல்லையோ, இவர்களுடைய தேர்தல் களத்தை நன்றாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எஸ்சி ஓட்டு வந்து இவங்க வந்து ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா தான் வந்திருக்கு. ஓபிசி ஓட்டு வந்து காங்கிரஸோட பிஜேபிக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. இது வந்து எதை காட்டுதுன்னா, இன்னும் இவங்க வந்து ஃபீல்டில் வந்து எதை சொன்னாங்களோ அது வந்து மக்கள் மனசுல பதிகிற மாதிரி இன்னும் சொல்ல வேண்டிய தேவை இவங்களுக்கு இருக்குன்னு. எஸ்சி அண்ட் ஜாட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 50% இருக்காங்க. மற்றது வந்து ஓபிசி, அஹீர் அப்படின்னு சொல்லி நிறைய கம்யூனிட்டி இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஓட்டிங் பேட்டர்ன் இன்னும் தெரியல. அது தெரிஞ்சதுன்னா அது இன்னும் நமக்கு வந்து முக்கியமான ஒரு இன்டிமேஷனா இருக்கும். நம்முடைய அனாலிசிஸ்க்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். இந்த ஓபிசி ஃபேக்டர் வந்து இங்க ஹெல்ப் பண்ணலைங்கிறதுக்கு ஒரு காரணமா நான் நினைக்கிறது என்னன்னா, முதல்ல காங்கிரஸுடைய ஓட் பேங்கா இருந்தது வந்து upper caste, SC, ST, minorities. இதுதான் காங்கிரஸுடைய ஓட் பேங்கா இருந்தது. 52, 57, 62, 67, ஏறக்குறைய 71 வரைக்கும் இதுதான் காங்கிரஸுடைய ஓட் பேங்கா இருந்தது. அப்ப அந்நேரம் வந்து இந்த ஓபிசி எங்க இருந்தாங்க? அவங்க ஜனசங்கத்து கூட இருந்தாங்க.
ஜனசங்கத்துடைய ஓட் பேங்கே அந்நேரம் ஓபிசி தான். அவங்கள அது மாதிரி கேட்டகரைஸ் பண்ணல ஆல் இண்டியா லெவல்ல. ஸ்டேட் லெவல்ல ஓபிசி ரிசர்வேஷன் வந்து ஆல் இண்டியா லெவலில் கிடையாது. ஆனா அவங்கெல்லாம் வந்து இவங்க கூட தான் இருந்தாங்க, ஜனசங்கத்து கூட தான் இருந்தாங்க. சரண் சிங் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து ஆரம்பிச்சது. சரண் சிங் வந்ததுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் வந்து இவர் பக்கம், சரண் சிங் பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து முலாயம் சிங் யாதவ், இப்ப காங்கிரஸுடைய ஓட் பேங்கே வந்து காலாவதி ஆயிருச்சு நார்த்ல. I am talking about the north, not east or west or south.
ம். ம்.
நார்த்ல வந்து என்னாச்சு, அப்பர் காஸ்ட் பிஜேபிக்கு போயிட்டாங்க.
ம்.
ஓபிசி வந்து ஓபிசியும் மைனாரிட்டிஸும் வந்து முலாயம் சிங் யாதவுக்கும் லல்லு யாதவுக்கும் போயிட்டாங்க, யூபிலையும் பீகார்லையும்.
ம்.
இவங்க வந்து எஸ்சி வந்து மாயாவதி பக்கமும் ராம்விலாஸ் பஸ்வான் பக்கமும் போயிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு ஓட் பேங்கே இல்லாத ஒரு நிலைமை வந்துருச்சு. எப்ப வந்து மீள் உருவாக்கம் செய்யற மாதிரி இவர் வந்து rahul gandhi வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த பிரச்சனையை எடுத்திருக்கிறாரு.
ம்.
அதனால வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு ரிவைவல் இப்ப கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா இன்னும் செல்ல வேண்டிய பயணம் வெகு தூரம். அடுத்து இங்க யூபியிலையும் பீகார்லையும் கூர்மைப்படுத்தப்பட்ட ஓபிசி ஆயுதம் அல்லது ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து இங்க வந்து ஹரியானாலையும் பஞ்சாப்லையும் அப்படி கூர்மைப்படுத்தப்படவில்லை. அந்த ஓபிசிங்கிற ஃபேக்டர் அப்படி கூர்மைப்படுத்தப்படவில்லை. அது உண்மை. அதுக்கான காரணங்களை இவங்க வந்து கண்டுபிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஓகே.
எப்பயும் வந்து
இந்த ம்.
பிஜேபி வந்து லீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல இப்பயும் நான் நினைக்கிறேன் 3-4 சீட் வந்து காங்கிரஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப நேரோ லீடிங்கா இருக்கிறதுனால. ஆனா அதையும் மீறி பிஜேபி தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா காலையில முதல் சுற்று வந்த உடனேயே காங்கிரஸ் வந்து வெடி வெடித்து கொண்டாட்டத்தை தொடங்கிருச்சு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? இன்னைக்கு வந்து அது கொஞ்சம் பொறுத்திருக்கணும் அப்படின்றது வந்து அரசியல்ல வந்து எழுதப்படாத விதி இல்லையா? அது எல்லாருக்கும் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? முதல் சுற்றுலயே அவங்க எப்படி வெடி போட்டு கொண்டாடுற மனநிலைக்கு போனாங்க?
ரொம்ப அஷோர்டா இருந்தாங்க, நம்ம தான் ஜெயிக்க போறோம். அதனாலதான் அப்படி பண்ணிருக்க கூடாது. நீங்க சொல்றதுதான் கரெக்ட், அப்படி பண்ணிருக்க கூடாது, நிதானமா தான் பார்த்துருக்கணும்.
ஓகே.
7வது வானதி வந்து கோயம்புத்தூர்ல லாஸ்ட் ரவுண்டுல தான் ஜெயிச்சாங்க. அது வரைக்கும் கமல்ஹாசன் தான் லீட் பண்ணிக்கிட்டு இருந்தார், நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
லாஸ்ட் ரவுண்ட்ல கூட மாறும்.
ஆமா.
200 ஓட்டு அந்த பொண்ணு மல்யுத்த வீராங்கனை, அந்த பொண்ணுக்கு வந்து முதல்ல ட்ரெயிலிங்கா தான் இருந்தது, முதல்ல வின் பண்ணிக்கிட்டு இருந்தது, பிறகு ட்ரெயிலிங்கா இருந்தது, கடைசியில வந்து இந்த 3000 4000 ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம். எஸ்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, நான் அந்த கவுண்டிங்ல எல்லாம் பார்த்திருக்கேன். இப்ப நம்ம முதல் சுற்று நம்ம எடுக்கும்போது எந்த ஏரியாவை எடுக்கிறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஏரியா முழுக்க முழுக்க ஒரு பர்டிகுலர் பார்ட்டியுடைய டாமினன்ட் ஏரியாவா இருக்கலாம்.
ம்.
அப்போ அவங்க ரொம்ப அதுல வந்து டாமினன்ட் ஆகி பிரமாதமா வந்து மார்ஜின் இருக்க மாதிரி தெரியும்.
ம்.
ஆனா ரெண்டாவது சுற்றுல வந்து அடுத்த பார்ட்டிக்கு போயிருச்சுன்னா அந்த மார்ஜின் குறையும்.
ம். ம்.
அதனாலதான் 14வது சுற்று 15வது சுற்றுல கூட தேர்தல் நிலவரம் வந்து கள நிலவரம் வந்து மாறிடும். அதுக்கு இதுதான் காரணம்.
நான் எதனால வந்து பிஜேபி இன்னும் 2-3 சீட்டு குறையலாம்னு சொல்றேன்னா, அவங்களுடைய மார்ஜின் கம்மியா இருக்கு. காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் ஜெயிச்சாங்களோ அங்க மார்ஜின் வந்து நல்ல மார்ஜினோட ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஏறக்குறைய எல்லா இடத்துலயும் இல்ல, பெரும்பாலும் நல்ல மார்ஜினோட ஜெயிச்சிருக்காங்க.
ரைட்.
அதனால அவங்களுக்கு வந்து லீடிங் வந்ததுக்கு அப்புறம் அந்த லீடிங்ல இருந்து இழக்கிறதுங்கிறது கடினம்.
ம்.
அந்த 3வது 4வது சுற்றுக்கு அப்புறம் வந்த லீடிங் அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பிஜேபியில வந்து அது மாதிரி தடுமாற்றம் இருந்தது. நீங்களே பாத்தீங்க இப்போ ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருந்தது, மாறி மாறி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபின்னு வந்துகிட்டு இருந்தது. அதனால இன்னும் 3-4 சீட்டு கூட இவங்களுக்கு வரலாம். காங்கிரஸுக்கு வெற்றி பெற்று விடுவார்கள், ஆட்சியும் அமைத்து விடுவார்கள். ஏன்னா 45 சீட்டு மட்டுமே வருதுன்னு வச்சுக்கோ, பிஜேபிக்கு 45க்கு மேல வரும், 47 48 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 45 வந்தாலுமே அதான் 4 பேர் இருக்காங்க, மீதி 4 பேர்.
ம். ம்.
அந்த 4 பேர்லாம் ஒட்டுமொத்தமாக பிஜேபி அவர்களை கவரக்கூடிய வித்தைகளில் கைதேர்ந்தவர்கள்.
ம்.
அதனால அவங்களுக்கு மெஜாரிட்டி நிச்சயமா கிடைச்சிரும்.
ரைட். அப்ப இது Modi க்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு எடுத்துக்கலாமா, அல்லது வந்து காங்கிரசினுடைய இன்னும் கூடுதலான கவனம் தேவைன்னு எடுத்துக்கிறதா, அல்லது இந்தியா கூட்டணி மாதிரியான ஃபார்மேஷனை Haryanaல அமைக்க முடியாததா? இது இந்த ரிசல்ட்டுக்கு காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க சார்?
ஆமா, சின்ன கட்சிகளோட வந்து பாருங்க, இதுல வந்து என்சி, காங்கிரஸ், சிபிஎம்க்கு ஒரு சீட் தான் கொடுத்தாங்க. ஆனா சிபிஎம் வந்து it will be deciding factor in 5 or 6 constituencies.
ஆமா. ம்.
அப்ப அந்த ஒரு சீட்டை கொடுத்து அவங்கள பக்கத்துல வச்சுக்கணுங்கிறது தேவை. இப்ப இதுல வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து லெப்ட் ஃப்ரண்ட் ஒரு பக்கமும் காங்கிரஸ் இன்னொரு பக்கமும் இருந்தாங்க.
ம்.
அந்த காலத்துல காங்கிரஸ் இருந்துச்சு.
ம்.
அந்த காலத்துல வந்து மம்தா காங்கிரஸும் கிடையாது, பிஜேபியும் கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல வந்து லெப்ட் ஃப்ரண்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தன்னந்தனியா.
ம். ம்.
77ல இவங்க ஜெயிச்ச போது, லெப்ட் ஃப்ரண்ட் ஜெயிச்ச போது லெப்ட் ஃப்ரண்ட்டுக்கு 52% ஓட்டு, டோட்டல் ஓட்டு.
ம்.
காங்கிரஸுக்கு 48%.
ம்.
இதுதான் அடுத்த 2 எலெக்ஷன்லயும் அதே மாதிரி தான் இருந்தது. 81லயும் 85லயும் 86லயும் அதே மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஜோதி பாசுக்கு அது நல்லா தெரியும். எலெக்ஷன் முடிவுல வந்து ரிசல்ட்ல சிபிஎம் வந்து தன்னந்தனியா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி வரும். ஆனா அவரு லெப்ட் ஃப்ரண்ட் கூட சேர்ந்து தான் ஃபார்ம் பண்ணுவாரு. ஏன்னா ஆர்எஸ்பிக்கு மொத்தமே 3% ஓட்டு இருக்கலாம், ஃபார்வர்ட் பிளாக் வந்து 2% இருக்கலாம். இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 6% தான் இருக்கும் லெப்ட் ஃப்ரண்ட் கூட. ஆனா அந்த 6% சேர்ந்து தானே 52%. அது அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாரு ஜோதிபாசு.
ம்.
அதனால வந்து இவங்க வந்து சின்ன சின்ன கட்சிகள் 1% தானே இருக்கு, 2% தானே இருக்கு அப்படின்னு இப்ப கணக்கு போட முடியாது.
ம்.
ஒரு காலத்துல வந்து எலெக்ஷன் வந்து 5 டே டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருந்தது, அப்புறம் 1 டே இன்டர்நேஷனல் மாதிரி இருந்தது.
ஆமாமா.
இன்னைக்கு T20, இன்னைக்கு T20 ஒவ்வொரு பாலும் கவுண்ட்ஸ், ஈச் பால் கவுண்ட்ஸ்.
ஆமா. ம். ம்.
அது மாதிரி 0.5% எலக்ட்ரேட் இருந்ததுன்னா கூட ஒரு கட்சி அது ஒரு 4 கான்ஸ்டியூன்சில 0.5% வச்சிருந்துச்சுன்னா அந்த 4 கான்ஸ்டியூன்சி வின்னிங் சான்ஸ் வந்து அவங்க அலைன் பண்றதுனால வரும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு சீட் கொடுத்தா போதும். இதெல்லாம் பத்தி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க T20ன்னு சொன்னதுனால நானும் கிரிக்கெட் உதாரணத்தோட போறேன் சார். சூப்பர் ஓவர்ன்றது ஒரு கான்செப்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல 6 பால் போட போறோம் அப்படின்னா இப்ப யாரு பவுலர் அப்படின்றத செலக்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அவர் ஒருத்தர் தான் அப்படின்னாலும் அதை கரெக்டா செலக்ட் பண்றது ரொம்ப முக்கியம். கேண்டிடேட் செலெக்ஷன் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ப ஆம் ஆத்மி வந்து தனியா நிக்கிறாங்க. எல்லா மாநிலங்கள்லயும் இப்ப அவங்க தனியாவே தான் போட்டியிடுறாங்க. இப்ப இதுல புரிஞ்சுக்கிட வேண்டியது அல்லது வந்து கூட்டணி வந்து தீர்க்கமானதா மாற்ற வேண்டிய பொறுப்பு காங்கிரஸுக்கு மட்டும்தான் இருக்கா? ஆம் ஆத்மிக்கு வந்து அந்த பொறுப்பு தேவையில்லையா சார்? பகுஜன் சமாஜ் கட்சி நீண்ட காலமாகவே தனியா நின்று ஸ்பாய்லர் கேம் ஆடுறதையே ஒரு தொழிலாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து அவங்க தனியா நின்று, கோவா இதுல எல்லாம் தனியா நின்று ஸ்பாயில் சைல்டா மாறினாங்க. அது காரணம் என்னன்னா, காங்கிரஸுக்கு சொல்ல பார்த்தாங்க, நாங்க கொஞ்சம் ஓட்டு வச்சிருந்தாலும் உங்க வின்னிங் சான்ஸை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல பார்த்தாங்க.
ஆமா.
I can understand that. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த அசம்பிளியில அது ஏற்கனவே வந்து இப்ப நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு தான் அடுத்து வரப்போகுது. அப்ப இடையில வந்து இவங்க கூட சேர்ந்துருக்கலாமே. சேர்ந்திருந்து அதனால வந்து இவங்களுக்கு 2 சீட்டு கூட கிடைச்சிருந்ததுன்னா ஆம் ஆத்மியை பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு தானே காங்கிரஸ் நினைச்சிருப்பாங்க. ஆம் ஆத்மி வந்து I think it is going on self destruction mode. ஏன்னு தெரியல. இப்ப அவங்க பண்றதை பார்த்தா தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளும் முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள்ங்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, அது வந்து அவர்களுக்கு வந்து அரசியல் அழுத்தமாக வேறு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கலாமா?
தெரியல.
ஓகே.
அந்த காலத்துல வந்து இவர் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார், சந்திரபாபு பாடினாரு.
இன்னொரு பக்கம்
ஒண்ணுமே தெரியலே உலகத்திலே என்னென்னமோ நடக்குது மர்மமா இருக்குது.
மர்மமாலாம் இல்ல சார், ரொம்ப வெளிச்சமாக இருக்கிறது.
We don't know.
இன்னொரு பக்கம் vinesh phogat வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். வினேஷ் போகத்தினுடைய வெற்றி அது வந்து இப்ப அவருடைய வெற்றி அப்படின்றது தனிப்பட்ட முறையில் அவர் ஜெயிச்சுட்டாரு. ஆனா காங்கிரஸ் பார்ட்டி அங்க ஜெயிக்க முடியல. இப்போ எதிர்கட்சி வரிசையில vinesh phogat இருந்து செயல்பட போகிறார். அவருடைய வெற்றியினுடைய சிக்னிபிகன்ஸ நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
அந்த வெற்றி வந்து ஒரு பெரிய மாரல் விக்டரி. அதாவது அந்த பொண்ணு வந்து ஜெயிச்சது வந்து இந்த நாட்டுல வந்து இன்னும் நீதி நியாயம் எல்லாம் அழிஞ்சு போகல, காங்கிரஸே ஆட்சியை பிடிக்க முடியாத நேரத்துல இவங்க வந்து இந்த பொண்ணு வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து சில அடிப்படை விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்னு உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமா நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. அந்த பக்கம் ஜம்மு காஷ்மீரினுடைய முடிவுகள், அது இந்தியா கூட்டணி ஒரு பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50% அதிகமான இடங்கள்ல வந்து காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பிஜேபி வந்து 20 இடங்களுக்குள்ள சுருங்கி இருக்கிறது. மற்ற எல்லாமே இண்டிபெண்ட், பிடிபி, மாநாட்டு கட்சி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒரு மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா நியூ காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு Modi பிரச்சாரம் பண்ணாரு. இந்த நியூ காஷ்மீர்ன்றதை வந்து முத முதல்ல சொன்னது ஷேக் அப்துல்லா, மாநாட்டு கட்சியினுடைய நிறுவனர். அவர் வந்து புதிய காஷ்மீர்னு கேட்ட அர்த்தமே வேற. ஆனா இவர் புதிய காஷ்மீர்னு போய் பிரச்சாரம் பண்ணாரு. இப்ப தோல்வி அடைந்திருக்கிறார்கள். மாநாட்டு கட்சியோட புதிய காஷ்மீருக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
Modi உடைய தோல்வி, பிஜேபியுடைய தோல்வி அழுத்தம் திருத்த காஷ்மீர் மக்கள் சொல்றாங்க, எங்களை பைஃபர்கேட் பண்ணதை நாங்க ஏத்துக்கல, எங்களுடைய 370 அப்ரோகேஷன் நாங்க ஏத்துக்கலன்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தி வந்து Modi க்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை நீங்க காங்கிரஸ் என்சியுடைய மகத்தான வெற்றின்னு சொல்லி நான் சொல்லலை. ஏன்னா மொத்தம் 45 வந்து அவங்களுக்கு வந்து டிவைடிங் 46 சீட்டு வேணும், 52 வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஓகே.
52 சீட்டோ 53 சீட்டோ வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
2/3 மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா நீங்க சொல்லலாம் மகத்தான வெற்றின்னு. அப்ப இன்னும் காங்கிரஸ் என்சியை தவிர சின்ன சின்ன கட்சிகள்லாம் அங்க வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து ஏறக்குறைய 20 விழுக்காடு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ். அப்ப அவங்களுடைய இது ஆசைகள் என்ன, அபிலாஷைகள் என்ன, அதை எந்த அளவுக்கு தேசிய ஒருமைப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும், கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற பொறுப்பெல்லாம் புதுசா வர்ற அரசாங்கத்துக்கு இருக்கு.
ம்.
காங்கிரஸ் என்சி அரசாங்கத்துக்கு வந்து இருக்கு.
ஓகே. ஓகே. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் பேசு பொருளாவது Rahul உடைய லீடர்ஷிப் ஸ்கில். இந்த எலெக்ஷன்ல Rahul உடைய லீடர்ஷிப் எப்படி பாக்குறீங்க சார்?
நல்லா தான் போய்கிட்டு இருக்குங்க. அதாவது ஓவர் நைட்ல எல்லாத்தையுமே மாத்திர முடியாது. இந்த Haryanaல வந்து இவங்க எல்லாரும் கொஞ்சம் நம்ம தமிழ் மெத்தனமா இருந்துட்டாங்கன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மெத்தனமா இருந்துட்டாங்க கொஞ்சம்.
ஆ.
ஏன்னா யோகேந்திர யாதவ் வந்து கிரேட் பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட். அவர் வந்து ஃபீல்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா நிச்சயமா காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு 1.5 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வருஷம் 1.5 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஃபார்மர்ஸ் அஜிடேஷன் மறுபடியும் ரிவைவ் ஆச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து நிலைமை தங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா rahul gandhi போய் பிரச்சாரம் பண்ணாம இருந்திருந்தா காங்கிரஸ் இந்த அளவு கூட வெற்றி பெற்றிருக்க முடியாதுங்கிறது நிச்சயமான உண்மை.
ம்.
அவரும் காங்கிரஸ் தலைவரும் வந்து ஒரு பெரிய ஃபர்மிடபிள் காம்பினேஷனா இன்னைக்கு இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
இப்ப இதுல வந்து யூபியில வந்து அகிலேஷ் யாதவ் கிடைச்சாரு Rahul-க்கு, பீகார்ல வந்து தேஜஸ் யாதவ் கிடைச்சாரு, காஷ்மீர்ல வந்து omar abdullah கிடைச்சாரு.
ஆமா. ம்.
அப்படி ஒருத்தர் இங்க இல்ல, Haryanaல இல்ல.
ம்.
அதை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ஓகே. மகாராஷ்டிரால ஆனா அப்படியான கூட்டணி இருக்கிறதா கருதுறீங்களா சார்? ஏன்னா அடுத்து மகாராஷ்டிரா தான் வரப்போகுது.
ஆமாங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய வல்லாள கண்டன் சரத் இவர் வந்து சரத்பவார் வந்து இவங்களுடைய எல்லா கேமுக்கும் பதில் கேம் விளையாட தெரிஞ்சவர். அதனால அங்க இவங்களுக்கு வந்து ஈஸி ஜேர்னியா இருக்காது பிஜேபிக்கு. ஆனா பிஜேபியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் மிக விரைவாக பாடம் கற்றுக்கொள்ளும் வல்லமை மிக்கவர் அவங்க வந்து. பாருங்களேன், ஜார்க்கண்ட்ல என்ன பண்ணாங்கன்னு, ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க ஒரு சிஎம், உடனே அவர் இன்னொருத்தர் இன்டரிம் சிஎம்மா போட்டாரு. அடுத்து மறுபடியும் வந்து அவருக்கு வந்து பதவி போயிருங்க நிலைமை வந்து அந்த இன்டரிம் சிஎம் இருந்தவரை தங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. அவர் நிச்சயமா அவங்க சிஎம் ஆக போறதில்லை. இப்பயே உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், அவர் நிச்சயமா சிஎம் ஆக போறதில்லை. அவர் ஒண்ணுமில்லாதவரை தான் ஆக போறாங்க. ஆனா அந்த ஆசையை தூண்டி விட முடிஞ்சதுல்ல. இந்த மாதிரியான கேம் பிளான் நிறைய விளையாடுவாங்க. அதையெல்லாம் மீறித்தான் இவங்க வந்து காங்கிரஸ் என்சி சிவசேனா கூட்டணி வந்து அங்க ஜெயிக்கணும். அங்க வந்து மக்களுடைய மனநிலை, அவங்க ரொம்ப விவரமான மக்கள் அதிகமாக கொண்டது மகாராஷ்டிரா மாநிலம். மக்களுடைய மனநிலை வந்து பிஜேபிக்கு எதிராக அவங்களுடைய அந்த ஷெனானிகன்ஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்துல, வந்து கீழ்த்தரமான அரசியல் சித்து விளையாட்டுகளை வந்து மக்கள் வந்து விரும்பல அப்படிங்கிறது நிஜம். ஸோ
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் எப்படி நடக்கிறது அப்படின்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நிச்சயமா. வணக்கம் இந்திரகுமார், வணக்கம்.